நடிகர் விஜய் அவர்கள் அவர்கள் அனைவரையும் சென்னைக்கு வரவழைத்து பார்ப்பது என்பது ஒரு புதிய அணுகுமுறையாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சீண்டுவது பாஜகவின் முதன்மை திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது பீகாரில் நடந்ததை பற்றி அவர் கருத்து சொல்லவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் அது நடக்கக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை தமிழ்நாட்டிலும் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது இது குறித்து திமுக தலைமையிலான தோழமை கட்சிகளின் தலைவர்களோடு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டணியின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்தாய்வு செய்கிறார் இப்போது அறிவாலயத்தில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் தலைமையில் கூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்தில் திமுக விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல கட்சிகள் இந்த நடவடிக்கையை எதிர்த்து வழக்கு தொடுத்து அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது எனவே வழக்கு நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஏன் மேற்கு வங்கம் கேரளம் ஆகிய மாநிலங்களிலும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது அதை தள்ளி போட வேண்டும் என்று வலியுறுத்தும் வகையில் அனைத்து கட்சி கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதனை பரிசீலிப்பார் என்று பெரிதும் நம்புகிறோம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் ஒருங்கிணைந்து இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் இது நமக்கு ஏற்புடையதல்ல பீகாரிலே நடந்ததை போல் வாக்கு திருட்டு என்கிற ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை இங்கே அரங்கேறிவிடக் கூடாது அதை எப்படியாவது நாம் தடுத்தாக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம் பீகாரில் நடந்ததை பற்றி அவர் கருத்து சொல்லவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் அது நடக்க கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும் அதற்கு எல்லா கட்சிகளோடும் ஓரணியில் அதிமுகவும் திரள வேண்டும் இணைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் குடும்பத்தினர் கருத்து சொல்ல வேண்டிய ஒன்று அதிலே நான் கருத்து செல்ல விரும்பவில்லை பாதிக்கப்பட்டவர்களை அவர் அவர் இடங்களில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லுவது என்பதுதான் இவ்வளவு காலம் நாம் கண்ட காட்சிகள் அரசியல் தலைவர்கள் அதைத்தான் பின்பற்றி நடிகர் அவர்கள் அனைவரையும் சென்னைக்கு வரவழைத்து பார்ப்பது என்பது ஒரு புதிய அணுகுமுறையாக இருக்கிறது அது குறித்து நான் மேற்கொண்டு கருத்து செல்ல விரும்பவில்லை அவர் ரொம்ப பிராக்டிக்கலாக திங்க் பண்ணக்கூடியவர் நடைமுறை சாத்திய கூறுகளை எல்லாம் ஆய்வு தான் அவர் சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன் திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் இப்போது கூட்டணி என்கிற வடிவத்தோடு இருக்கிறது மற்றபடி எதிர்கட்சிகள் அனைத்தும் சிதறி கிடக்கின்றன என்பதுதான் உண்மை அந்த உண்மையை கருத்தில் கொண்டு அவர் கருத்து சொல்லியிருக்கிறார் பாமக வந்து வாய்ப்பு உண்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சீண்டுவது பாஜகவின் முதன்மை திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது அவர் இப்போது புதிதாக தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார் ஆகவே அவருடைய பங்குக்கு அவர் ஏதேனும் கருத்தை சொல்ல வேண்டும் என்கிற நிலையில் சொல்லியிருப்பார் மற்றபடி அதில் χάρη τη ομπεραρχία.